வர்ஷினியும் சாமியும் வந்துட்டு சிபி அதுக்கப்புறம் அவங்க ஃப்ரெண்டு தமிழ் 3 பேரும் வந்துட்டு கூட்டிகிட்டு வராங்க. அவங்க குடிச்சிருக்கதை பார்த்து செம்ம கடுப்பாயிடுறாங்க. அப்புறமா இப்போதைக்கு எதுவும் பேச முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போய் படுக்க வச்சிடுறாங்க. ஏன்டி இப்படி பண்ணேன்னு அவங்க அம்மா கேட்டுக்கிட்டே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு கரெக்டாக சிபியை கூப்பிட்டு தமிழ் சொல்கிறாங்க, பார்த்தீங்களா நீங்கள் தங்கச்சியை வந்துட்டு அவள் வந்துடுவான்னு சொல்லிட்டு இது பண்ணிங்களே, நம்ம ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தாலும் லேட்டாக போயிருந்தாலும் வந்துட்டு வர்ஷினிக்கு என்ன நடந்திருக்குமோ தெரியாது, அந்த ரவுடிங்க சீரழிச்சிருப்பாங்க, கொஞ்சம் அதை யோசிச்சு பாருங்கள், நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு இருக்காதீங்க, கொஞ்சமாச்சும் வந்துட்டு குடும்பத்தில் இது என்ன நடக்குது ஏது யார் எங்கே போகிறாங்க என்ன ஏதுன்றதை கொஞ்சம் பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சிபி அதுக்கப்புறம் தமிழ் சொன்னது கரெக்டான்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாம் கிட்ட போயிட்டு சாம் சாம் எழுந்துருன்னு சொல்லிட்டு எழுப்பி விடுறாங்க. உன்னை நம்பி தானே வர்ஷினி அமிச்சேன், அவள் ஏன் அப்படி விட்ட அப்படின்ற மாதிரி கேட்க, அவள் என்ன சின்ன குழந்தையா, அவள் இஷ்டப்பட்டு குடிச்சா, அதுக்கப்புறம் நானும் அங்கே தானே ஆடிட்டு இருந்தேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரல, அவளுக்கு அந்த மாதிரி நடந்துச்சு, அதுக்கு என்ன பண்ண சொல்கிற அப்படின்ற மாதிரி குடி போதையிலே வந்துட்டு அப்படியே புலம்பிக்கிட்டே அவங்க படுத்துக்கிறாங்க. இவகிட்ட பேசுகிறது வேஸ்ட்டுடான்னு சொல்லிட்டு சிபி அங்கேருந்து போயிடுறாரு. மறுநாள் வந்துட்டு தமிழ் வந்துட்டு அவங்க வீட்டு கணக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 30,000 ரூபாய் மாதம் பல வருஷமாக வந்துட்டு ஏமாத்தின்னு இருக்கிறாங்க. அதுக்கு எந்த கணக்குமே இல்லாமல் இருக்குது. எப்படி இந்த கணக்கு மிஸ் ஆச்சுன்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டு வேலைக்காரங்க கிட்ட வந்துட்டு கேட்டிருக்காங்க, இவ்வளோ நாள் கணக்கு பார்த்துருந்தது யாருன்னு சொல்லிட்டு. சிபியோட அம்மான்ற மாதிரி சொல்கிறாங்களா அவங்களா இவங்களான்னு சொல்லிட்டு எல்லாரையும் கேட்க கடைசியில் வந்துட்டு சிபியோட அத்தை தான் வந்துட்டு இதெல்லாம் பார்த்துருந்துருக்காங்க. ஓ, அவங்க மூலமாக தான் இந்த பணம் போயிருக்குன்றதை புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்துட்டு பணம் கொடுத்துட்டு இருக்கிறதையும் வந்துட்டு தமிழ் நோட் பண்ணுறாங்க. அப்புறம் மேடம் கொஞ்சம் இங்கே வாங்களேன் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு இந்த மாதிரி பணம் வந்துட்டு ஷார்ட்டேஜ் ஆகுது, அதாவது ஷார்ட்டேஜ் இல்லை, அதுக்கான கணக்கு சொல்லிட்டிங்கன்னா நான் வந்துட்டு எழுதிடுவேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னா அவங்க செம்ம டென்ஷன் ஆகிட்டு கோவப்பட்டு திட்டிட்டு இருக்காங்க. கரெக்டாக சிபியோட அம்மா வந்துட்டு நீ யார்ட்டி ஏன் நீ வந்துட்டு கேள்வி கேட்கறதுக்கு, உன் வீட்டு பணமா, அந்த மாதிரி 10க்கும் 5க்கும் அல்லாடிட்டு இருக்க ஆளுங்க நினச்சியா, நாங்கள் வேலைக்காரங்களுக்கு எவ்வளோ தெரியுமா சம்பளத்தை கொடுப்போம், நீ நான் எங்கே என் அண்ணிக்கிட்ட வந்து கேட்டுக்க போடி இங்கேருந்து வேலையை பார்த்துக்கிட்டு அப்படி இப்படின்னு மோசமாக பேசிடுறாங்க. இதனால் தமிழ் ரொம்பவே ஒரு மாதிரி ஆகிடுறாங்க. போன மாதம் வரைக்கும் நானும் வந்துட்டு பணக்கார மாதிரி பணக்காரங்களாக தானே இருந்தேன், நல்ல வாழ்க்கை தானே வாழ்ந்தேன்ற மாதிரி தமிழ் மனசுக்குள்ளே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த வீட்டோட வேலைக்காரங்க வந்துட்டு ஜானுக்கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்ல, ஜானு தமிழை கூப்பிட்டு உட்கார வச்சு அவங்களுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா, சிபியோட அம்மா வந்துட்டு ரொம்ப நல்லவதாம்மா, அவளுக்காக தாம்மா இது எல்லாமே விட்டு கொடுத்துட்ருக்கேன், இது எல்லாமே எனக்கு தெரியும், அவங்க ஏமாத்துறது இது பண்ணுறது எல்லாமே, அவள் ஒரு வெள்ளந்தி, அவளை சுற்றி எல்லாரும் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் அவளை ஏமாற்றிட்டு இருக்காங்க, அவளும் வந்துட்டு அவளுக்கு ஹஸ்பண்ட் வந்துட்டு உடம்பு முடியாமல் இருக்கிறனால அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால அவங்க அண்ணன் அண்ணி எல்லாம் வந்துட்டு நல்லவங்கன்னு நினச்சி ஏற்றுட்ருக்கா, இதெல்லாம் கண்டிப்பாக மாற்றணும், நீ மன்னிச்சிடுன்னு சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, எல்லாரையும் சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தமிழ் ஒரு பக்கம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகும்போது அவங்க தங்கச்சி இசைக்கு வந்துட்டு பலூனெல்லாம் வாங்கிட்டு போய் சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க நம்ம தமிழ். இன்னொரு பக்கம் இங்கே ஆஃபீஸில் வந்துட்டு மீட்டிங் நடக்குது. ஜானுக்கிட்ட வந்துட்டு இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கேள்வி கேட்குறாங்க. உங்களோட சொந்த பையன் பேரன் சிபி, அவனை அத்தை வாரிசாக அறிவிக்காமல் யாரோ ஒரு பொண்ணை அறிவிச்சிருக்கீங்க, இந்த பையனுக்கு வந்து சாதாரண வந்துட்டு வேலை கொடுத்துருக்கீங்க, இதெல்லாம் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கல, உங்க கூட நாங்கள் எப்படி டீலிங் வச்சுக்க முடியும்னு கேட்க ஜானு கோவப்பட்டு இவங்க மொத்த டீலிங்கும் கேன்சல் பண்ணுங்கள், அதுக்கான இதுவை நான் சைன் பண்ணுறேன், இவங்க எல்லாம் இல்லாமலே நான் என்னோடய ஹோட்டலை என்னால் நடத்த முடியும், நான் அதை நடத்தி காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி கோவமாக சொல்கிறாங்க. சிபி எல்லாருமே ஷாக் ஆகி போயிடுறாங்க. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.